இந்த குளத்தை நீ இன்னைக்கு ராத்திரியோட நிறைய வச்சீங்கன்னா உனக்கு குருநாதருக்கு நான் கோவில் வந்து இது ஆஸ்தானமும் இதுவும் கட்டித்தரேன்னு சொல்லி சொன்னார். இவர் அந்த படி குளத்துலையே அந்த படியிலே சுற்றி சுற்றி வந்து ராமராமா சொல்லி சொல்லி அந்த குளம் நிறைஞ்சு போச்சு. மருதாநல்லூர்லேருந்து சுவாமிகள் ஒருத்தர் வர்றார். அவர்கிட்ட இவர் வந்து அழறாரு, என்ன எல்லாரும் முட்டாளுங்கிற மாதிரி கேள்வி பண்ணுறாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒரு சூத்திர ஒரு சணல் கயிறை கொடுத்து இதை வச்சே நீ ராமராமா சொல்லு, உனக்கு எல்லாமே நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த சமையல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வெளியே ஏதோ ஒரு வேலை இருக்குது, அவங்க போகணும், அப்போ நீ இந்த சாதத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வெளியே போகிறாங்க. இவருக்கு இந்த சாதம் கொதிக்கிறது சத்தம் தளதளங்கிற சத்தம் வந்து ராம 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 ராமன்னு கேட்குது இவருக்கு வந்து. இவர் வந்து அந்த அடுப்பை சுற்றி சுற்றி வந்து ராம ராமன்னு சொல்லி குதிச்சு அப்படி இது பண்ணுறார். ராம ராமன்னு சொல்லும்போது அந்த சாதம் பூரா அடியில் பிடிச்சி அது இதாகிடுது. அப்போ அவங்க வந்து நீ இந்த கயிறு இருக்கிறதுனால தானே நீ இங்கே வந்து இது பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த கயிறை வாங்கி அந்த அடுப்புக்குள்ளே போட்டுருவாங்க. ராம ராம சொல்ல விடாமல் இது பண்ணிட்டாங்க, அதனால நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மருதாநல்லூருக்கே போயிடலான்னு சொல்லி அங்கேருந்து திருவனந்தபுரத்துலேருந்து மருதாநல்லூர் மடத்துக்கு போயிடுறாரு. போய் அங்கே போய் இவர் வந்து இந்த மாதிரி நடந்ததுங்கிற விஷயத்தை பூரா சொன்ன உடனே, அப்போ உனக்கு இங்கே இருக்கலாம், நீ என்ன உனக்கு என்ன வேலை தெரியும்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு எந்த வேலையும் தெரியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ நீ வந்து இந்த மாடெல்லாம் இருக்குது, இந்த மாடெல்லாம் பராமரிக்கணும், நீ வந்து அதை குளிப்பாட்டி அதுக்கு எல்லாம் பராமரித்து எல்லாம் பண்ணுங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு மாடுக்கு எல்லாம் ராம ராமன்னு சொல்லிகிட்டே எல்லா இதுவும் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் மைசூர் மகாராஜா அந்த மடத்துக்கு வர்றார். இந்த மருதாநல்லூர் சுவாமிகள் வந்து இந்த இது சத்சங்கம், அது சத்சங்கம் சொல்லும்போது மகாராஜா வந்தப்புறமும் கூட அவர் ஆரம்பிக்காமல் இருக்கார் சத்சங்கத்தை. எல்லாரும் கேட்குறா, எல்லாரும் வந்தாச்சு, நீங்கள் ஏன் இன்னும் சத்சங்கம் ஆரம்பிக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே முக்கியமான ஒருத்தர் வரணும், அவர் வந்த உடனே நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அந்த மருதாநல்லூர் சுவாமிகள் சொல்கிறார். அப்போ இவர் வந்துடுறார். சுப்பிரமணியம், நீ வந்து சம்ஸ்கிருதத்தில் ஒரு பாட்டு பாடு ராமர் மேலே பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இவர் கேட்குறார், எனக்கு என்ன தெரியும் ராமர் மேலே சம்ஸ்கிருதத்தில் பாட எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னோடனே இவர் அட்சதை எடுத்து அவர் தலையில் வச்சு, நீ இப்போ பாடு, உனக்கு பாட தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே இவர் ராமநாமம் பானம்னு சொல்லிட்டு ஒரு அந்த பாட்டு பாடுற. பாடின உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஆச்சரியமாகி, அது வரைக்கும் இவரை யாரும் மதிக்காமல் இருந்தவங்க வந்து எல்லாரும் இவர் மேலே மதிப்பு வந்து இவருக்கு ஒரு மதிப்பு கொடுத்து வச்சுருக்கார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மடத்துக்கு கொஞ்சம் பேர் வர்றாங்க, சாப்பிட்றதுக்கு வர்றாங்க. அப்போ இவர் சுவாமி சொல்கிறார், நீ போய் அந்த வாழை இலை அறுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிற சுவாமிகளை சொல்கிறார். சுவாமிகள் போய் அந்த வாழை இலை அறுக்கும்போது அந்த அந்த இலை வந்து அந்த இப்படி இப்படி ஆடும்போது அப்போ தாய் மரம் வந்து, நீ இலை அறுக்காத, என் குழந்தைய நீ இம்சை பண்ணாதேன்னு சொல்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன உடனே அப்போ அவர் சொன்னார், உனக்கு பூர்ண ஞானம் வந்துருச்சு, அதனால நீ இனிமேல் இந்த மடத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நீ உங்கள் ஊருக்கு போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நான் நீங்கள்லாம் இல்லாமல் நான் எப்படி அங்கே போய் என்ன பண்ணுவேன்னு சொன்னோடனே அவரோட சுவாமிகள் பூஜை பண்ணுற பாதுகையும் கொஞ்சம் ராமாயணம் அந்த ஓலைச்சுவடி அதுகளையும் கொடுத்து, நீ இதை கொண்டு போய் வச்சு தினம் பூஜை பண்ணி நீ இரு அப்படின்னு சொல்லி இது பண்ணுற. இவரோட சிஷ்யன் வந்து எட்டயபுரம் மகாராஜாட்ட போய் எங்கள் குருநாதருக்கு நீங்கள் வந்து இந்த அதிஷ்டானம் கட்டி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறார்.
ம். ம்.
உங்கள் குருநாதர் என்ன அவ்வளோ பெரியவரா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே, எங்கள் குருநாதர் மழை பெய்யுன்னு சொன்னால் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார்.
ம். ம்.
இந்த ராமதாஸ் சுவாமி அவர் சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், நீ இந்த எட்டயபுரத்தில் ஒரு குளம் இருக்கான், இந்த குளத்தை நீ இன்னைக்கு ராத்திரியோட நிறைய வச்சீங்கன்னா உனக்கு குருநாதருக்கு நான் கோவில் வந்த இது அதிஷ்டானமும் இதுவும் கட்டித்தரேன்னு சொல்லி சொன்னார்னு சொல்றார். இவர் அந்த படி குளத்துலையே அந்த படியிலே சுற்றி சுற்றி வந்து ராமராமா சொல்லி சொல்லி அந்த குளம் நிறைஞ்சு போச்சு.
ம்.
குளம் நிறைஞ்சதுனால அவர் வந்து இந்த அதிஷ்டானமும் இந்த பஜன் மடமும் கட்டி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணான்னு தான் சொல்லுவாராம், கிருஷ்ணான்னு தான் சொல்லுவாராம், கிருஷ்ணா வராதான். அவரும் ஜீவசமாதி தான். அப்புறம் சுவாமிகள் தான் அவருக்கு ராமதாசன் பேர் வச்சான்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு சிஷியர் இருக்கார். ராமதாஸ் கோவில் இப்படி இருக்குன்னா அதுக்கு அடுத்தாப்புல இருக்கும். அவர் வந்து ஜீவசமாதியா இல்லை விதேகமானு எனக்கு தெரியாது.
ம். ம்.
அவருக்கு ஒரு பீடம் இருக்கும், இவருக்கு துளசி மடமா இருக்கும்.
ம். இந்த ஊருக்கு பேர் என்ன?
இந்த ஊர் பேரா நென்மேனி.